உண்ற உணவும் உடுக்கிற உடையும் இருக்கிற வீடும் தானே முக்கியம் ஒரு மனிதனுக்கு. நீங்கள் அது மூணுத்தையுமே கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணிட்ட மாதிரி தோணுதே எப்படிங்கிறீங்க. நீங்கள் உண்ற உணவு அப்படிங்கிற அந்த விஷயத்தை எடுத்தீங்கன்னா முதல்ல ஹோட்டலில் போய் சாப்பிடக்கூடியவங்க யாருங்க? ஏழை பாமர மக்கள் இல்லை. ஸோ ஹோட்டலில் ரேஸ் பண்ணிட்டோம், அங்கேயுமே எப்படி ரேஸ் பண்ணியிருக்கோன்றதும் நம்ம பார்க்கணும். ரேஸ் பண்ணதுனால ஏழை மக்களுக்கு கஷ்டம் அப்படின்னா இல்லைங்க. அப்ஜெக்டிவ் என்ன? ஒரு பொருள் வாங்கி நான் வீட்டில் சாப்பிட்டு என் குடும்பத்தை நடத்த பார்க்கணுங்கிறவங்களுக்கு நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணலை. நீங்கள் எந்த பொருள் ஆனாலும் பாருங்கள், ஒரு குடும்பத்தை நடத்த வேண்டிய அந்த அத்தியாவசியமான பொருள்களுக்கு வரி அதிகரிக்கவில்லை. ஒன்று. ஹோட்டலில் போய் நான் சாப்பிட்றேன் அப்படின்னா அது ரொம்ப ஏழையாக இருக்கக்கூடியோ இல்லை பிபிஎல் கீழே இருக்கிறவங்க, பாவர்ட்டி லைன் கீழே இருக்கிறவங்க ஹோட்டலுக்கு போகிறதில்ல. அதனால் ஒரு விதத்தில் நான் ப்ராடாக ஒரு பிரின்சிபல் சொல்கிறேன். அதே காரணத்தை வச்சுட்டு ஒவ்வொரு ஹோட்டலும் ரேட் பண்ணி பார்க்கலாமா அப்படிங்கிற விஷயம் இல்லை. ப்ராட் பிரின்சிபல் இதுதான். ரெண்டாவது, அதே மாதிரி உடுக்கிற உடைன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா காட்டன் பேஸ்ட் ஃபேப்ரிக்ஸ் எதுக்குமே எக்ஸசிவாக டேக்ஸ் போடலை, பேசிக்காக இருக்கிறது தான் போட்டிருக்கோம். அதுலேயும் என்ன சொன்னோம்னா 20 லட்சத்துக்கு கீழே இருக்கிறவங்க டேர்ன் ஓவர், அவங்க தயார் பண்ணுற எந்த விதமான பொருளுக்கும், அது பெட்ஷீட்டாக இருக்கலாம், இல்லை துண்டாக இருக்கலாம், இல்லை புடவையாக கூட இருக்கலாம், துணியை அந்த லெவலில் இருக்கிற உற்பத்தியாளர்களிடம் நாங்கள் வரி விதிக்கவில்லை. அவங்க எல்லாரும் எக்ஸாம்ட் தான். 20 lakh கீழே இருக்கிறவங்க யார், கைத்தறியிலேருந்து வர்றவங்க யாருக்கும் கூட வரி இல்லை. அதே 20 லட்சத்தை தாண்டி 75 லட்சம் வரைக்கும் போனால் கூட அங்கேயுமே நாங்கள் என்ன சொல்கிறோன்னா 12-18% போடலைங்க. நீ காம்போசிட் சிஸ்டமில் எடுத்துக்கிட்டேன்னா மேனுஃபேக்சரராக இருந்தால் உனக்கு 2%, அதாவது சிஎஸ்டிக்கு ஸ்டேட் GSTக்கு 1%-ம் சென்ட்ரல் GSTக்கு 1%-மா 2% தான் கொடுக்குறீங்க. அதே வியாபாரியாக இருந்தால் 20 லட்சத்துலேருந்து 70 லட்சத்துக்குள்ள 1% தான் வரி. அதனால வரி யாரு மேலே? உடுக்கிற உடையானாலும் உண்ற நம்ம உணவுப் பொருட்களானாலும் வரி யார் மேலே போட்டிருக்கோம்னா 75 லட்சத்துக்கு மேலே இருக்கக்கூடியவங்களுக்கு தான் வரி. நம்ம சாமானியப்பட்ட குடும்பங்களில் 75 லட்சத்துக்கு மேலே தயார் பண்ணுற ஹை எண்ட் ப்ராடக்ட்ஸை நம்ம டெய்லி எசென்ஷியல்னு கருத முடியாதே. 20 லட்சத்துக்குள்ள இருக்கக்கூடிய அதே மாதிரி சில சமயம் திருப்பி திருப்பி இந்த கேள்வி வர்றதுன்றதுனால அதையும் சேர்த்து சொல்கிறேன் உங்களுக்கு. அரிசி எல்லாரும் உண்ற பேசிக் உணவு, அதை பிராண்டடாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஏன் வரி போடுறீங்க? நாங்கள் எல்லாம் நல்ல தரமான அரிசி வாங்கணும்னு தான் முயற்சிக்கிறோம் அப்படிங்கிறீங்க. அங்கேயும் இதே தத்துவம் தான். 20 லட்சத்துக்கு கீழே இருந்து நீங்கள் வெறும் பிராண்டை மாத்திரம் போட்டுட்டு Nirmala brand, Lakshmi brand, Radha brand, ஏதோ ஒரு பிராண்டை போட்டு விற்றா அதில் ப்ராப்ளம் இல்லைங்க.
பிராண்டோட சேர்த்து நான் ட்ரேட் மார்க்கும் போட்டு அந்த ட்ரேட் மார்க்னால எனக்கு ஒரு வேல்யூ அடிஷன் கிடச்சி, அந்த வேல்யூ அடிஷன் மாத்திரம் இல்லை, நான் அட்வர்டைஸ்மெண்ட்டும் பண்ணி இந்த பாரு இங்கே இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான ஒரு நடிகரோ இல்லை ஒரு தலைவரோ நானும் உபயோகிக்கிறேன்னு அப்படி காமிச்சு அட்வர்டைஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வேல்யூ அடிஷன் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அதில் ஒரு பங்கு நாங்கள் டேக்ஸ் எடுக்கிறோம். அதே லோக்கலாக இருந்துக்கிட்டு நீங்கள் லோக்கலாக என் பேரோ என் மருமா பேரோ என் பேத்தி பேரோ போட்டு ஒரு பிராண்டு போட்டால் அது மேலே வட்டி இல்லை, வரி இல்லை. அதனால் உணவானாலும் உடுக்கிற உடையானாலும் we are looking at the level of the output of the manufacturer. அதை வச்சு தான் டேக்ஸ் போடுறோமே தவிர ஏழை மக்களுக்கு உதவியாக இருக்கக்கூடிய துண்டும் பெட்ஷீட்டும் தயார் பண்ணக்கூடிய ஒரு கைத்தறி நெசவாளர் மேலே போடுயா 18% போடலைங்க. மூணாவது கேள்வி நீங்கள் கேட்டீங்க ஹவுசிங் பற்றி. ஆமாம், டெக்னிக்கலி ஹவுசஸில் இன்றைக்கி கீழே வரத்தான் வேணும். நாங்கள் கவர்மெண்ட்டில் அஃபோர்டபுள் ஹவுஸ்ன்னு சொல்லியிருக்கோம், ஹவுஸ் ஃபார் ஆல்னு சொல்லியிருக்கோம். இதெல்லாம் மனசில் வச்சுட்டு ஹவுசிங்கும் அஃபோர்டபுளாக தான் இருக்கணும், டேக்ஸும் குறைச்சலாக தான் இருக்கணும்னு தான் பண்ணியிருக்கிறோம். ஆனால் இதில் என்ன வருதுன்னா, அந்த பிஸ்னஸில் இருக்கக்கூடியவர்கள் எப்போலேருந்தோ நாங்கள் முதலீட்டு போட்டு கட்டி இன்னைக்கு எட்டு, அதாவது பொசஷனுக்கு ஒன்றும் கொடுக்கல, ஆனால் அது கம்ப்ளீஷன் ஸ்டேஜில் இருக்குன்னா அதுக்கு விலை ஏற்றுறாங்கன்னா we will have to find out under what.